இதே நேரம் மற்றொரு செய்தி குறித்து நாங்கள் அடுத்ததாக அவதானத்தினை செலுத்தலாம். இந்த தகவல் இவ்வாறு தரப்பட்டிருக்கிறது. ரணில் விக்ரமசிங்க காலியில் இடம்பெற்ற ஒரு கூட்டத்தில் தெரிவித்த கருத்துக்கு தினக்குரல் பத்திரிகை இவ்வாறு தலைப்பிட்டிருக்கிறது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து எஃப் பி என் அறிக்கையை நிராகரித்து ட்ரம்புக்கு சீற்றத்தை ஏற்படுத்த வேண்டாம், யுக்ரைன் ஜனாதிபதிக்கு நடந்தது போன்ற சம்பவத்துக்கும் வரி உயர்வுக்கும் இது வழிவகுக்கும் எச்சரிக்கிறார் ரணில் என்பதாக தினக்குரல் பத்திரிகை இந்த தகவலை இவ்வாறு கொண்டு வந்திருக்கிறது. இது தொடர்பில் இப்போது நாங்கள் அவதானத்தினை செலுத்தலாம். எனவே இன்னும் ஒரு கருத்தும் ரணில் விக்ரமசிங்கவினால் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்க உபஜனாதிபதி இந்தியாவுக்கு வந்த சந்தர்ப்பத்தில் அவரை சந்தித்து இந்த வரி உயர்வு குறித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கலாம் என்பதாக அவர் கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். அமெரிக்காவின் தீர்வை வரி அதிகரிப்பு தொடர்பில் அமெரிக்க ஜனாதிபதி இந்தியாவுக்கு வந்து தங்கியிருந்த போது பிரதமர் மோடியுடன் கலந்துரையாடி அவரை சந்திப்பதற்கு இலங்கை பிரதமரை இந்தியாவுக்கு அனுப்பியிருக்கலாம். அரசாங்கம் அந்த வாய்ப்பை தவறவிட்டிருக்கிறது என முன்னாள் ஜனாதிபதி இவ்வாறு கூறுகிறார். காலி மாவட்டத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களை அறிவூட்டும் நிகழ்வு நேற்று காலி மாவட்ட ஐக்கிய தேசிய கட்சி காரியாலயத்தில் இடம்பெற்ற போதே அவரால் இந்த தகவல்கள் இவ்வாறு கூறப்பட்டிருக்கின்றன. எனவே கிடைத்ததொரு வாய்ப்பை இவர்கள் பயன்படுத்தவில்லை என்பது அவருடைய குற்றச்சாட்டாக அமைகிறது. எனவே இது தொடர்பில் அவர் கருத்து வெளியிடும் போது இடம்பெறவுள்ள இந்த தேர்தலில் அதிகமான உள்ளூராட்சி மன்றங்களின் பெரும்பான்மை எதிர்க்கட்சிகளுக்கே கிடைக்கப் போகிறது என்றும், அதனால் எமது உறுப்பினர்களின் எண்ணிக்கையை அதிகரித்துக் கொண்டால் இணைத்து அமைக்கப்படும் அந்த சபைகளின் தலைவர் அல்லது உபத்தலைவர் பதவிகளை எங்களுக்கு பெற்றுக்கொள்ள முடியும். இடம்பெறவுள்ள தேர்தல் கிராமத்தில் இருக்கும் சபைகளுக்கு உறுப்பினர்களை தெரிவு செய்து அனுப்புவதற்காகும். ஆனால் சிலர் இதை ஜனாதிபதி தேர்தல் என நினைத்துக் கொண்டு செயற்படுகிறார்கள். தேசிய மக்கள் சக்தியின் மீது நம்பிக்கையை உறுதிப்படுத்த இந்த தேர்தலை பயன்படுத்துமாறு ஜனாதிபதி தெரிவித்திருந்தார்.
අපේ මන්ත්‍රීවරු තෝරාගත්තාම අපේ මූලික සංවිධානය ඇති කරන්න පුළුවන්.
நாடு பூராகவும் பிரச்சாரங்களில் ஈடுபட்டு என்னை குறை கூறுகிறார். நான் தேர்தலில் போட்டியிடுவதும் இல்லை, பாரியளவில் பிரச்சாரங்களில் ஈடுபடுவதும் இல்லை.
ඒ වගේම මේ සමහර සභාවල බහුතරේ හම්බෙන්නේ ගානකට මාලිමාවට නෙමෙයි අනෙක් පක්ෂ එකතු වුණා.
அதே போன்று மே முதலாம் தேதி தொழிலாளர் தினத்தை எவ்வாறு கொண்டாடுவது என சிலர் கேட்கிறார்கள். அரசாங்கம் காலி முகத்திடலில் மே தினத்தை நடத்த தயாராகி வருகிறது.
එහෙනම් අපේ ගොඩ වැඩි නම් සභාපතිකම නැත්නම් උපසභාපතිකමත් ලබා ගන්න පුළුවන්.
காலி முகத்திடலை அரசியல் நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்த வழங்குவதில்லை என அனைத்து கட்சிகளும் இணங்கியிருக்கின்றன.
ඉතින් මේ අරමුණෙන් තමයි අපේ වැඩ කටයුතු ගෙනියන්න තියෙන්නේ.
இவர்களும் இணங்கினார்கள். ஆனால் தற்போது அந்த இணக்கப்பாட்டை மீறி செயற்படுகிறார்கள்.
මේ ඡන්දේ ගමේ පාර්ලිමේන්තුවට නියෝජිතයන් තෝරන ඡන්දයක්.
இவர்களின் கொள்கை என்ன? ஆனால் ஐக்கிய தேசிய கட்சி இம்முறை மே தின நிகழ்வை பாரியளவில் மக்களை ஓரிடத்தில் ஒன்று திரட்டி கிராமங்களை வறுமையாக்காமல் இருப்பதற்கு தீர்மானித்திருக்கிறோம்.
ඒ එක්කම දැන් අපිට මැයි පළවෙනිදාත් තියෙනවා. මැයි පළවෙනිදා මන්ත්‍රීවරු තෝරාගත්තාම අපේ මූලික සංවිධානය ඇති කරන්න පුළුවන්.
ஏனெனில் தேர்தலுக்கு முன்னர் இருக்கும் இறுதி விடுமுறை முதலாம் தேதியாகும். அதனால் மே தினத்தில் காலை நேரத்தில் கிராமங்களில் வீடு வீடாக சென்று பிரச்சார நடவடிக்கைகளில் ஈடுபட்டு மாலை நேரத்தில் கிராமங்களிலேயே மே தின கூட்டங்களை நடத்துமாறு தெரிவிக்கிறோம்.
ඒ වගේම මේ සමහර සභාවල බහුතරේ හම්බෙන්නේ ගානකට මාලිමාවට නෙමෙයි අනෙක් පක්ෂ එකතු වුණා.
அப்போது அனைத்து கிராமங்களிலும் மே தின நிகழ்வை மேற்கொள்ளலாம்.
එහෙනම් අපේ ගොඩ වැඩි නම් සභාපතිකම නැත්නම් උපසභාපතිකමත් ලබා ගන්න පුළුවන්.
இதன் பெறுபேறு ஆறாம் தேதி எமக்கு கிடைக்கும். அப்போது நாங்கள் எமது பலத்தை காட்டுவோம்.
ඉතින් මේ අරමුණෙන් තමයි අපේ වැඩ කටයුතු ගෙනියන්න තියෙන්නේ.
மேலும் அமெரிக்க ஜனாதிபதியின் தீர்வை வரி அதிகரிப்பு எமக்கு பாரிய அழுத்தமாகும்.
මේ ඡන්දේ ගමේ පාර්ලිමේන්තුවට නියෝජිතයන් තෝරන ඡන්දයක්.
ஆரம்பத்தில் நூற்றுக்கு பத்து வீதம் விதித்திருந்தார்கள். தற்போது நூற்றுக்கு நாற்பத்தி நான்கு வீதம் விதித்திருக்கிறார்கள். இதனால் எமது பொருளாதாரம் முழுமையாக வீழ்ச்சியடையும் ஆபத்து இருக்கிறது.
ඒ එක්කම දැන් අපිට මැයි පළවෙනිදාත් තාම අපේ මූලික සංවිධානය ඇති කරන්න පුළුවන්.
அனைத்து நாடுகளும் இதனை நிறுத்துவதற்கு நடவடிக்கை எடுத்து வருகின்றன.
ඒ වගේම මේ සමහර සභාවල බහුතරේ හම්බෙන්න හොඳ ගානකට මාලිමාවට නෙමෙයි අනික් පක්ෂ එකතු වුණාම.
ஒரு சில நாடுகள் ட்ரம்ப் ஜனாதிபதியுடன் கலந்துரையாடி இருக்கின்றன. அதிகமான நாடுகளின் எதிர்ப்பு காரணமாக இதனை நடைமுறைப்படுத்துவதை சிறிது காலத்துக்கு ஒத்திவைத்திருக்கிறது.
එහෙනම් අපේ ගොඩ වැඩි නම් අපිට සභාපතිකම නැත්නම් උපසභාපතිකමත් ලබා ගන්න පුළුවන්.
இந்தியாவும் ஜனாதிபதி ட்ரம்புடன் கலந்துரையாடி அவர்களின் நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறது. இது தொடர்பில் இலங்கை என்ன செய்திருக்கிறது?
ඉතින් මේ අරමුණෙන් තමයි අපේ වැඩ කටයුතු ගෙනියන්න තියෙන්නේ.
அமெரிக்காவின் விசேட வர்த்தக பிரதிநிதியை சந்தித்து கலந்துரையாடியதாகவும் அமெரிக்கா இணங்கியதாகவும் எங்களுக்கு தெரிவிக்கிறார்கள்.
මේ ඡන්දේ ගමේ පාර්ලිමේන්තුවට නියෝජිතයන් තෝරන ඡන්දයක්.
இது தொடர்பில் அறிவிப்பொன்றை வெளியிடுவதாக தெரிவித்தார்கள்.
ඒත් ඒ එක්කම දැන් අපිට මැයි පළවෙනිදාත් තියෙනවා.
இதன் பின்னர் கூட்டறிவிப்பொன்றை வெளியிடுவதாக தெரிவித்தார்கள். உண்மையில் விசேட வர்த்தக பிரதிநிதி என்பவர் எமது வர்த்தக நடவடிக்கை பணிப்பாளர் நாயகத்தை போன்ற ஒருவர்.
මැයි පළවෙනිදා සැමරීම. දැන් ගෝල් ෆේස් පිට්ටනියලු කරන්න. අපි කතා කරාම අපේ මූලික සංවිධානය ඇති කරන්න පුළුවන්.
அவருக்கு ஜனாதிபதி ட்ரம்பை சந்தித்து எமது பிரேரணைகளை சமர்ப்பிக்க முடியும்.
ඒ වගේම මේ සමහර සභාවල බහුතරේ හම්බෙන්න හොඳ ගානකට මාලිමාවට නෙමෙයි අනික් පක්ෂ එකතු වුණා.
ஆனால் பிரேரணையை வழங்கியது யார் என ஜனாதிபதி ட்ரம்புக்கு அறிமுகம் இல்லை. அதே நேரம் இந்தியாவும் இலங்கையும் மாத்திரமே இந்த பிரதிநிதியை சந்தித்து பிரேரணை வழங்கியிருந்ததாக தெரிவிக்கிறார்கள்.
එහෙනම් අපේ ගොඩ වැඩි නම් අපිට සභාපතිකම නැත්නම් උපසභාපතිකමත් ලබා ගන්න පුළුවන්.
ஆனால் இந்தியாவுக்கும் எங்களுக்கும் இடையில் வித்தியாசம் இருக்கிறது. இந்திய பிரதமர் மோடி ஜனாதிபதி ட்ரம்புடன் கலந்துரையாடி உப ஜனாதிபதியை இந்தியாவுக்கு வருமாறு அழைத்து அவருடன் கலந்துரையாடி அவர்களின் பிரேரணையை விசேட பிரதிநிதியிடம் வழங்கியிருக்கிறார்கள்.
ඉතින් මේ අරමුණෙන් තමයි අපේ වැඩ කටයුතු ගෙනියන්න තියෙන්නේ. මේ ඡන්දේ ගමේ පාර්ලිමේන්තුවට නියෝජිතයන් තෝරන ඡන්දයක්.
நாங்கள் என்ன செய்தோம்? வர்த்தக வலய மக்களுக்காக நாங்கள் என்ன செய்து கொடுத்திருக்கிறோம்?
ඒත් ඒ එක්කම දැන් අපිට මැයි පළවෙනිදාත් තියෙනවා.
அந்த மக்கள் அரசாங்கம் மீது நம்பிக்கை வைத்து வாக்களித்திருக்கிறார்கள்.
මැයි පළවෙනිදා සැමරීම. දැන් ගෝල් ෆේස් පිට්ටනියලු කරන්න.
தற்போது அந்த மக்களை அரசாங்கம் பாதுகாக்கிறதா?
අපි කතා කරේ විශාල රැස්වීමක් තියෙන අපිට ප්‍රයෝජනයක් නැහැ.
தீர்வை வரி பிரச்சினை தொடர்பில் எங்களுக்கு கதைப்பதற்கு சிறந்த சந்தர்ப்பம் ஒன்று இருந்தது.
මොකද ඡන්දෙට ඉස්සෙල්ලා අන්තිම නිවාඩු දවස පළවෙනිදා.
அமெரிக்க உப ஜனாதிபதி இந்தியாவுக்கு வந்து நான்கு நாட்கள் தங்கியிருந்தால் இதனை பயன்படுத்திக் கொண்டு அமெரிக்க உப ஜனாதிபதியுடன் கலந்துரையாட பிரதமரை இந்தியாவுக்கு அனுப்பியிருக்கலாம்.
එදාට මොකද අපේ ඔක්කොම පාක්ෂිකයන් ලංකාවේ ඡන්ද ගෙනියනවද? ගම හිස් කළා නැත්තම් ගමේ ඉන්නවා.
இந்த விடயத்தில் உதவுவதாக பிரதமர் மோடியும் தெரிவித்திருந்தார்.
දැන් ගමේ ඉන්න අපි තීරණය අපේ ඡන්ද වල අපිට පුළුවන් හය වෙනිදා පවත්වන්න.
இதனை பயன்படுத்திக் கொண்டிருந்தால் சில நிவாரணங்களுக்கு இணங்கியிருக்கலாம். அதனை செய்யாமல் தற்போது பிரேரணையை தபால் பெட்டியில் போட்டுவிட்டு பார்த்து கொண்டிருக்கிறோம்.
මූලික සංවිධානය ඇති කරන්න පුළුවන්. ඒ වගේම මේ සමහර සභාවල බහුතරේ හම්බෙන්න හොඳ ගානකට මාලිමාවට නෙමෙයි අනික් පක්ෂ එකතු වුණාම.
அரசாங்கம் என்ற வகையில் இது போன்ற விடயங்களை நேரடியாக கதைக்க வேண்டும். ட்ரம்ப் போன்றவர்கள் நேரடியாக கதைப்பவர்களையே விரும்புகிறார்கள். உயிர்த்த ஞாயிறு தின குண்டுவெடிப்பு இடம்பெற்ற போது அமெரிக்காவின் எஃப் பி ஐ அனுப்புவதாக ஜனாதிபதி ட்ரம்ப் எனக்கு தகவல் ஒன்றை அனுப்பியிருந்தார்.
එහෙනම් අපේ ගොඩ වැඩි නම් අපිට සභාපතිකම නැත්නම් උපසභාපතිකමත් ලබා ගන්න පුළුවන්. ඉතින් මේ අරමුණෙන් තමයි අපේ වැඩ කටයුතු ගෙනියන්න තියෙන්නේ.
பின்னர் என்னை தொடர்பு கொண்டு ஏதாவது தேவை என்றால் தெரிவிக்குமாறு தெரிவித்திருந்தார்.
මේ ඡන්දේ ගමේ පාර්ලිමේන්තුවට නියෝජිතයන් තෝරන ඡන්දයක්.
அதன் பின்னர் ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளிலிருந்து வந்து விசாரணை மேற்கொண்டு இந்த வேலையை ஐஎஸ்ஐஎஸ் குழுவுடன் தொடர்பட்டுள்ள நாட்டில் இருப்பவர்களை செய்திருக்கிறார்கள்.
ඒත් ඒ එක්කම දැන් අපිට මැයි පළවෙනිදාත් තියෙනවා.
ஐஎஸ்ஐஎஸ் செய்யவில்லை என தெரிவித்தார்கள்.
මැයි පළවෙනිදා සැමරීම. දැන් ගෝල් ෆේස් පිට්ටනියලු කරන්නේ. අපි කතා කරේ විශාල රැස්වීමක් තියෙන අපිට ප්‍රයෝජනයක් නැහැ.
இதனையே ஏனைய விசாரணை குழுக்களும் தெரிவித்திருக்கின்றன. ஆனால் தற்போதைய அரசாங்கம் இதனை ஏற்றுக்கொள்வதில்லை. இந்த தாக்குதலுக்கு பின்னால் மேலும் ஒரு முஸ்லிம் குழு ஒன்று இருப்பதாக அரசாங்கம் தெரிவிக்கிறது.
මොකද ඡන්දෙට ඉස්සෙල්ලා අන්තිම නිවාඩු දවස පළවෙනිදා. එදාට මොකද අපේ ඔක්කොම පාක්ෂිකයන් ලංකාවේ අපේ මන්ත්‍රීවරු තෝරාගත්තාම අපේ මූලික සංවිධානය ඇති කරන්න පුළුවන්.
கோட்டாபய ராஜபக்சவின் வெற்றிக்காக சாதாரண முஸ்லிம் பிரஜையை இதனை ஏற்பாடு செய்துள்ளதாக தெரிவிக்கிறார்கள். அப்படியாக இருந்தால் கோட்டாபய ராஜபக்ஷ நன்றி கடனாக முஸ்லிம்களின் ஜனாசாக்களை அடக்கம் செய்ய இடமளித்திருக்க வேண்டும்.
ඒ වගේම මේ සමහර සභාවල බහුතරේ හම්බෙන්න හොඳ ගානකට මාලිමාවට නෙමෙයි අනික් පක්ෂ එකතු වුණා.
அரசாங்கம் இந்த சம்பவத்தை வைத்து முஸ்லிம் மக்களை ஒதுக்க முற்படுகிறது என்றும் இது தொடர்பில் முன்னாள் அமைச்சர் அலி சப்ரி சிறந்த அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருந்தார்.
එහෙනම් අපේ ගොඩ වැඩි නම් අපිට සභාපතිකම නැත්නම් උපසභාපතිකමත් ලබා ගන්න පුළුවන්.
ஒரு நபரின் உள்ளத்தை திருப்திப்படுத்த முஸ்லிம் மக்களை காட்டிக் கொடுக்க முடியுமா என கேட்கிறேன் என்பதான ஒரு கேள்வியினை அவர் முன்வைத்து பேசியிருக்கிறார்.
ඉතින් මේ අරමුණෙන් තමයි අපේ වැඩ කටයුතු ගෙනියන්න තියෙන්නේ. මේ ඡන්දේ ගමේ පාර්ලිමේන්තුවට නියෝජිතයන් තෝ ඒ වගේම මෙතනින් ඉදිරියට යන්න අපේ මන්ත්‍රීවරු තෝරාගත්තාම අපේ මූලික සංවිධානය ඇති කරන්න පුළුවන්.
எனவே முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கனுடைய கருத்தில் இதில் இரண்டு முக்கியமான விடயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றன. ஒன்று, உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்தான விசாரணைகளின் முக்கிய சூத்திரதாரி யார் என்பதை வெளிப்படுத்த வேண்டாம் என்பதாக ஒரு தகவல் வெளிப்படுத்தப்படுகிறது.
ඒ වගේම මේ සමහර සභාවල බහුතරේ හම්බෙන්නේ හොඳ ගානකට මාලිමාවට නෙමෙයි අනික් පක්ෂ එකතු වුණා.
எனவே ஏற்கனவே ட்ரம்ப் னுடைய அரசாங்கத்தின் காலப்பகுதியில் தான் எஃப் பி ஐ இலங்கைக்கு வந்து இது தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டது என்பதாக அவர் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார்.
එහෙනම් අපේ ගොඩ වැඩි නම් අපිට සභාපතිකම නැත්නම් උපසභාපතිකමත් ලබා ගන්න පුළුවන්.
எனவே ட்ரம்பினை பகைத்துக் கொண்டால் வரி உயர்வு பிரச்சினை
ඉතින් මේ